இல்லை, ஒரே ஒரு பக்கத்தில் இருக்கிற அந்த பாதை மட்டும் திறக்கப்பட்டுகிறது. நீங்கள் சபைக்கு வந்து ஒரு உத்தரவாதம் கொடுத்திருந்தீர்கள்,
சபைக்கு உத்தரவாதம்
நாங்கள் கட்டாயம் மக்கள் போக்குவரத்துக்காக அந்த பாதை திறந்து விடுவோம் என்று சொல்லி நீங்கள் சொன்னீங்க.
எங்க உத்தரவு எங்க அறிக்கையில் இருக்கா?
அரை போன முதல் அறிக்கையில வந்து நீங்கள் அதுல வந்தது.
அறிக்கையில் நான் அப்படி சொல்ல பாலம் திறக்கிற விஷயம் கதைக்கவே இல்லை.
தயாளன் கதைச்சிருக்கிறார், கபிலன் கதைச்சிருக்கிறார், நான் கதைச்சிருக்கிறேன், எல்லாரும் கதைச்சது கட்டாயம் பாதை திறந்து விடுங்கோன்னு.
இதை பற்றிய விஷயம் நாங்க நல்லூர் கூட்டத்துல கதைச்சனா
கௌரவ உறுப்பினர்கள்
இது வரைக்கும் வந்த அந்த பிரதான திருவிழா வரைக்கும் பாதை திறக்கல.
நல்லூர் கூட்டத்துல நான் நீங்க திறப்பீங்க தானேன்னு சொன்னோன்னு ஓமண்டா அப்புறம் அதை
நீங்கள்
உங்களுக்கு யார் அப்படி சொல்ல சொல்றது?
இருந்துட்டேன். அங்க நல்லூர் இதுல கூட்டம் நடந்த 19ஆம் தேதி கூட்டத்துல
நல்லூர் ஆக்கள் நிர்வாகத்துல கதைச்ச
பக்தர்கள் சொன்னவர்கள் சரி.
பக்தர்கள். இப்ப நான் சொல்றேன்டாங்க மாநகர சபை நாங்க செய்யற வீதி தடை என்ன? நான் இப்ப தயவு செய்து கௌரவ உறுப்பினர்களை எல்லாரும் இருந்தா நான் கொஞ்சம் தெளிவா சொல்லுவேன்.
நாங்க
பின்னுக்கு இருக்கிறாங்க, தங்களுக்கு போக்குவரத்து செய்யலாம கிடக்குன்னு சொல்லி நாலாம் வட்டாரம் எனக்கு தான் முறைப்பாடு செய்து இருக்கிறாங்க. எத்தனை பேர் கடிதம் அடிச்சிருக்கிறாங்க.
முறைப்பாடு செய்யற கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அவர்களை உங்களுக்கு முறைப்பாடு செய்யற மக்களை முதல்வர் ரூம் ஆபீஸுக்கு அனுப்புங்க.
நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, நீங்க சொல்லவும் முடியாது.
தயவு செய்து இப்ப சொல்ல முடியாது.
முதல் மத்தியானத்துல வந்து ஒரு சனம் இல்ல, வீதியில ஒரு சனம் இல்ல.
நீங்க ரெண்டு
நீங்கள் பாதையை கூட்டி வச்சுக்கொண்டு அதை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. நீங்க
கௌரவ உறுப்பினர் நீங்க நிப்பாடுங்க.
நல்லூர் கொண்டாடி முழு ஒழிக்கே போச்சு. எல்லாரும் சேர்ந்தாங்க.
கடந்த கூட்டம் எம்ஓஜி ஆபீஸ்ல அந்த நல்லூர் சம்பந்தமான இறுதி கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் கிட்ட ஒரு பெரும்பாலான பொதுமக்கள் கலந்து கொண்டு, துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாரும் கலந்து கொண்டு, எங்களோட ஆணையாளர் முதல்வர் உட்பட எங்களோட உறுப்பினர்களும் இந்த வட்டாரம் சார்ந்த உறுப்பினர்கள் பிரதி முதல்வரும் அந்த கூட்டத்தில் பிரசன்னமாக இருந்தவர்கள்.
போவதற்கும் கூட்டம் தருவதற்கும் அது செய்யப்பட்டுள்ளது. நல்லூர் இல்ல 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 இருக்கு இருக்கு
முன்வழி
நான் தான்
இருக்கு இருக்கு விஷயம்.
இது இல்ல என்னண்டா தேநீர் இடைவேளைக்காக உங்களுக்கு 15 நிமிடம் உறுப்பினர் நீங்க கௌரவ உறுப்பினர் உங்களுக்கு முதலாவது எச்சரிக்கை, எச்சரிக்கை, முதலாவது எச்சரிக்கை, குறுக்கிடக்கூடாது.
அவங்க என்ன செய்யணும்? நீங்கள் கதைக்க துவங்க, நீங்கள் கூட்டத்தை முடிச்சுட்டு போறீங்க. என்னத்தை எச்சரிக்கிறீங்க நீங்கள்?
முதல்வர் கதைக்காக முதலாவது எச்சரிக்கை.
முதல்வர் அர்ச்சனை செய்யற மாதிரி செய்யப்படுத்தா நாங்கள் என்ன செய்வோம்?
சரி நிப்பாடு அவருங்க நான் கதைச்சது உங்களுக்கு முதலாவது எச்சரிக்கை. ஒரு முதல்வர் கதை கேட்க முதல்வர் மாண்பு என்ன மரியாதை என்ன தெரியாம கதைக்கிறார். அது முதலாவது எச்சரிக்கை. இருங்கோ, நான் கதைச்ச அப்புறம் உங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு. உங்களுக்கு நான் உங்களுக்குரிய சந்தர்ப்பம் தருவேன். நாம இருங்கோ.
இல்ல, நாங்கள் கதைக்கிறதுக்கு முன்னமே நீங்கள் கதைக்க துவங்குறீங்க.
தயவு
நாங்கள் சொல்றதை நீங்க கேட்டா தானே அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லுங்க.
நான் சொன்னது
நீங்கள் சொல்றதை கேட்கறதுக்காக நாங்கள் வந்து நிக்கிறோம் இங்க.
அப்ப நீங்க வர இல்லையா? இங்க நான் சொல்றது கேட்க வர இல்லையா?
சொல்றேன்
நீங்க
நாங்கள் சொல்றதை நீங்க கேளுங்க முதல் அமைதியா.
நான் கதைச்ச அப்புறம் சொல்லுங்க. நீங்க மேல இருங்க. முதலாவது எச்சரிக்கை இருங்கோ.
கௌரவ உறுப்பினர் அவர்கள் கூறுகின்றது போல அந்த பிரதேச மக்களுக்கு அங்கே தேவை இருந்தால் அந்த மக்கள் தங்கள் தேவையை இந்த சபைக்கு கொண்டு வந்திருப்பார்கள்.
கதைக்க விட்டீங்களா? கதைக்க விட்டீங்களா நீங்கள்? ஒரு அம்மா இந்த மீட்டிங்ல இங்க ஒரு அம்மா மீட்டிங்ல வந்து மைக்கோட நிக்கிறா. நீங்கள் நன்றி வணக்கம் சொல்லி போட்டு போறீங்க.
இங்கே அவ்வாறான ஒரு கோரிக்கை விடுக்கப்படவில்லை. அந்த கூட்டத்திலே அப்படி ஒரு முடிவு எடுக்கப்படவில்லை.
எடுக்கப்படவில்லை.
அவர்கள் தங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி செயற்படுத்துவதற்காகத்தான்
அப்ப நீங்க இருங்க, அமருங்க.
நான் இருக்க கவுன்சிலர் கதைக்கல.
அங்கே முடிவு எடுக்கப்பட்டது.
பொதுமக்கள்
ரெண்டு பேரும் நீங்க அவங்கள கதைக்க விட இல்லையா ஒரு
உறுப்பினர்கள் இந்த சபை இயங்கக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தில் செயற்படுவதாக நான் கருதுகிறேன்.
கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அமருங்க, நீங்க இருங்க, நீங்க
சபை இயங்க வேண்டும். மக்கள் தங்களுடைய கோரிக்கையை அந்த கூட்டத்திலே வைத்திருக்கிறார்கள்.
வச்சிருக்க வேணும்.
அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.